அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ஒருமுறை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையே ஏதோ ஒரு விடயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பேசிக்கொள்ளாமல் இருப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி வருகிறது. இந்த செய்தியை கேட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாற்றமடைந்து விடுகிறது. அந்த நிமிடமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளை சந்தித்து வர எழுந்து செல்கிறார்கள். போகின்ற வழி நெடுகிலும் கலங்கிய மனதுடனும் கவலை தோய்ந்த முகத்துடனுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். தனது அன்பு மகளை சந்தித்து இருவருக்கும் இடையே சமரசம் செய்துவிட்டு திரும்பிய பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகமும் மனதும் வளமைக்கு திரும்புகிறது. இதனை அவதானித்துக் கொண்டிருந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகளை சந்திப்பதற்கு முன் ஒரு மனிதராகவும் அவருடைய வீட்டிலிருந்து திரும்பி வரும்போது இன்னும் ஒரு மனிதராகவும் திரும்பி வந்தார் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு முறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹலுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விருப்பம் கொள்கிறார்கள். இதனை அறிந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அன்பு தந்தையிடத்தில் சோகமான முகத்துடன் வருகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சோகமான முகத்தை பார்த்துவிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் காரணம் கேட்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், எனது கணவர் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹலுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார் என்ற விடயத்தை சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் மாற்றமடைந்து விடுகிறது. அந்த நிமிடமே மஸ்ஜிதை நோக்கி விரைந்து வந்து சஹாபாக்களுக்கு முன்னால் நின்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனது அன்பு மகள் ஃபாத்திமா என் இதயத்தின் ஒரு பகுதியாவார். அவரை யார் காயப்படுத்துகிறார்களோ அவர் என்னையும் காயப்படுத்தியவர் போலாவார். அல்லாஹ்வின் நேசத்திற்குரிய ஒரு அடியாரின் மகளும் அல்லாஹு தஆலாவின் எதிரியின் மகளும் எப்படி ஒரே நபருக்கு மனைவிகளாக இருக்க முடியும்? இந்த உரையை கேட்டுக்கொண்டிருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ ஜஹலுடைய மகளையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற தமது எண்ணத்தை அந்த நிமிடமே மாற்றிக்கொள்கிறார்கள். தம்மால் காயமடைந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உள்ளத்தை மகிழ்விப்பதற்காக அடிக்கடி மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருந்தார்கள்.
ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கரத்தை பிடித்தவர்களாக வீட்டிலிருந்து வெளியேறி வந்தார்கள். தமக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து சொன்னார்கள், இவர்தான் முஹம்மதின் மகள் ஃபாத்திமா. இவர் எனது உள்ளத்தில் ஒரு பகுதியாவார். எனவே எவர் ஃபாத்திமாவை நோவினை செய்கிறாரோ அவர் என்னை நோவினை செய்தவராவார். எவர் என்னை நோவினை செய்கிறாரோ அவர் அல்லாஹு தஆலாவை நோவினை செய்தவர் போன்றாவார் என்பதாக அந்த மக்களுக்கு முன்னால் அறிவிப்பு செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் அதிகமாக நேசிக்கப்பட்ட பெண்மணி இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்காவது பிரயாணம் செல்ல நாடினால் இறுதியாக பார்க்கும் முகம் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முகம். பிரயாணத்திலிருந்து திரும்பி வந்ததும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக பார்க்க ஆசைப்படுகின்ற முகமும் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் முகத்தைத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அன்பு தந்தையின் பிரிவை நினைத்து அனுதினமும் அழுது கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு நபி அவர்களின் குடும்பத்திலிருந்து மரணித்த முதலாவது பெண்மணியும் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். ஒருமுறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அவருடைய கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் சிறியதொரு சண்டை ஏற்பட்டு விடுகிறது. இதனால் கோபமடைந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலிருந்து வெளியேறி மஸ்ஜிதுக்கு சென்று விடுகிறார்கள். வீட்டிலே தனது அன்பு மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரம் இருக்கின்ற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். தனது அன்பு தந்தையை கண்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்முகத்துடன் வரவேற்கிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிலே இதற்கு முன்னால் நடந்திருக்கும் சண்டை அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. தந்தை வந்துவிட்டார் என்பதற்காக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வீட்டிலே நடந்திருக்கும் சண்டையை சொல்லவும் இல்லை. சிறிது நேரத்தின் பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து தாங்களாகவே கேட்கிறார்கள், எங்கே உம்முடைய கணவர்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்பு தந்தையின் முகம் பார்த்து சொல்கிறார்கள், பைனி வ பைனஹு ஷைஉன், எனக்கும் அவருக்கும் மத்தியில் ஒரு விடயம் நடந்துவிட்டது, இதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியேறி சென்று விட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாவித்த இந்த ஷைஉன் என்ற வார்த்தையை அரபியில் ஒரு விடயத்தை மறைப்பதற்கு சொல்வார்கள். தனக்கும் தன்னுடைய கணவருக்கும் மத்தியில் இதுதான் நடந்தது என்று திட்ட தெளிவாகச் சொல்லாமல் இருவருக்கும் மத்தியில் ஒரு சிறியதொரு விடயம் நடந்துவிட்டது என்று மறைமுகமாகச் சொல்கிறார்கள். தன்னிடத்தில் கேட்டது தந்தை என்பதை தாண்டி அல்லாஹு தஆலாவின் தூதர் என்பதனை அறிந்தும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவர் பற்றிய விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்ல அன்றைய நாள் முன்வரவில்லை. தனது அன்பு மகள் மறைக்கிறார் என்பதற்காக அந்த விடயத்தை அறிந்துதான் ஆக வேண்டும் என்ற நோக்கில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தைக்கு பின்னால் மீண்டும் அந்த விடயத்தை கேட்கவும் இல்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிலிருந்து வெளியேறி வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேடுகிறார்கள். ஒரு சஹாபியை அழைத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என பார்த்து வரச் சொல்கிறார்கள். அந்த சஹாபி தேடி வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதிலே இருப்பதை பார்த்துவிட்டு இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வந்து பார்க்கிறார்கள். மஸ்ஜிதிலே மண் தரையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுத்திருக்க அவர்களின் மேனி எங்கிலும் மண் ஒட்டியிருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அருகாமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அவர்களின் மேனியில் ஒட்டியிருந்த மண்ணை தங்களுடைய கரங்களால் தட்டி விடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை செல்லமாக தட்டி எழுப்பி, கும் யா அபா துராப், மண்ணின் தந்தையே எழுந்திருங்கள், அங்கே உம்முடைய மனைவி காத்திருக்கிறார், வீட்டுக்கு செல்லுங்கள் என அன்பாக அனுப்பி வைக்கிறார்கள். இது தவிர வேறு எந்த வார்த்தையோ வேறு எந்த கோபமோ அன்றைய நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளின் விடயத்திலோ மருமகனின் விடயத்திலோ காட்டியதாக வரலாறுகளில் கிடையாது. தந்தை என்பதற்காக வீட்டிலே நடந்திருக்கும் சண்டையை உளறிக் கொட்டாத மனைவி, தன் மகள் என்பதற்காக யார் பக்கம் நீதி என்று தெரியாமல் மருமகனுடன் வந்து சண்டை போடாத மாமனார், மனைவியுடன் சண்டை என்பதற்காக மாமனாரின் பேச்சை தட்டிவிடாத கணவர், இப்படி இருந்தால் எந்த வாழ்க்கையும் முற்றுப்புள்ளியில் முடியாது.
ஒருமுறை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் சிறியதொரு விவாதம் ஏற்பட்டது. இருவரும் வயதிலே ஒன்றுபட்டவர்களாக இருந்த காரணத்தினால் அடிக்கடி வார்த்தை மோதல்களில் ஈடுபட்டுக் கொள்வார்கள். அன்றைய நாளும் இவ்வாறே இருவருக்குமான வார்த்தை மோதல்கள் உருவாகின. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் உம்முடைய தாய் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை விடவும் நானே மிகச் சிறந்தவர். இதற்கு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தாயார் ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமானவரும் நெருக்கமானவரும் ஆவார். இதனால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்களில் மிகவும் சிறந்தவர். இப்படி இருவருமாக விட்டு கொடுக்காமல் பேசிக்கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கின்ற நேரத்தில் நானே கன்னி பெண்ணாக இருந்தேன். ஆனால் உம்முடைய தாய் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோ இரண்டு திருமணங்களை ஏற்கனவே முடித்திருந்த விதவை பெண்ணாக இருந்தார். இதனால் நானே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விடவும் மிகவும் சிறந்தவர். இந்த வார்த்தைக்கு பிறகு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களினால் எதுவுமே பேச முடியவில்லை, மௌனமாகி விடுகிறார்கள். அதே நேரத்தில் அந்த வார்த்தை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உள்ளத்திலும் சிறு தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. சோகமான முகத்தோடு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அமர்ந்திருக்க அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். தந்தையை கண்டவுடன் உற்சாகத்துடன் ஓடிவரும் தன் மகள் சோக முகத்துடன் அமர்ந்திருப்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வியக்க வைக்கிறது. தனது அன்பு மகளை நெருங்கி காரணம் கேட்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் தனக்கும் மத்தியிலே நடந்த விவாதத்தை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் கன்னி பெண்ணாக இருக்கின்ற நிலையிலேயே தங்களை திருமணம் முடித்தாராம். ஆனால் என்னுடைய தாயோ இரண்டு திருமணங்களை ஏற்கனவே முடித்திருந்த விதவை பெண்ணாகவே தங்களிடத்தில் வந்திருக்கிறார். இதனால் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களே தங்களுக்கு மிகவும் நெருக்கமானவரும் விருப்பமானவரும் என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னிடத்தில் வாதிட்டதாக ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சோகமான முகத்தோடு நடந்த விடயத்தை சொல்லி முடிக்கிறார்கள்.
தனது அன்பு மகளை இன்முகத்துடன் பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மகளே, இதற்கான சிறந்த பதில் என்னிடத்தில் இருக்கிறது. ஆயிஷா என்னை திருமணம் முடிக்கின்ற நேரத்தில் கன்னி பெண்ணாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆயிஷாவை திருமணம் முடிக்கின்ற நேரத்தில் நான் கன்னியாக இல்லை. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கும் போதுதான் உன்னுடைய தந்தை கன்னியாக இருந்தேன். இதனால் இந்த சிறப்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கோ வேறு யாருக்குமோ கிடையாது. உன்னுடைய தாயார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாத்திரம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த பதில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் உள்ளத்தை குளிர வைத்து முகத்தை மலர வைக்கிறது. எந்த இடத்திலும் யாருக்காகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையோ அவருடைய தாயார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையோ விட்டு கொடுத்து பேசியதே கிடையாது.